வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்கை பத்தி விவாதிக்க போறோம், அதாவது என்ன டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசினோட மரணத்தை பத்தி தாங்க நம்ம இப்ப பேச போறோம். இது வந்து பாருங்க, நிறைய பேரை வந்து ஒரு ஆச்சரியத்துல மூழ்கடிச்சிருக்கிறத விட நிறைய துக்கத்திலையும் மூழ்கடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதி ஒரு மத குரு குடும்பத்துல பிறந்தவருங்க. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து அவரோட பள்ளி படிப்பை முடிச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பெரும் முயற்சியினால ஒரு பெரிய வழக்கறிஞரா ஆனாரு. அந்த வழக்கறிஞர்ல வழக்கறிஞர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டாமினன்ட், அதாவது ஒரு லீடிங் வழக்கறிஞரா உலா வந்தாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆஹ் தலைமை வழக்கறிஞர் பொறுப்பை ஏற்றார் ஈரான் நாட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் அதிபரானாரு. பெரும் முயற்சியில ஒரு நல்லாட்சியினுடையும் அவரோட ஒரு அதீத ஒரு முயற்சியினாலையும் முன்னேறின ஒரு பர்சனாலிட்டி அப்படின்றதுனால நிறைய பேரோட மனசுல அவரு நின்னாருங்க. இப்ப அவரோட கோர விபத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய சந்தேகங்களையும் சர்ச்சைகளையும் கிளறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது ரெண்டு நாட்டுக்கு ஒரு இடையேயான ஒரு போர், இஸ்ரேலோட இப்ப போர் நடந்திருக்கும் சமயத்துல இவரோட ஒரு மரணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு துக்கத்தோட கூட ஒரு எல்லாரையும் வேற ஏதாவது காரணமா இருக்குமா அப்படின்னு யோசிக்க வச்சிருக்குங்க. ஆஹ் இது என்ன காரணம் இன்னும் வெளியே வரல. பன்னெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஹெலிகாப்டர் வந்து விபத்தாச்சு, உயிரிழப்பு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பயணம் பண்ணாங்க, அவர் கூட நிறைய அதிகாரிகள் வந்து பயணம் பண்ணாங்க. யாரோட ஒரு உயிருமே பொழைச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா டர்க்கியோட ஆள் இல்லாத விமானம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. ஓகே, சரிங்க. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப இதை வந்து நம்ம ஏன் விவாதிக்கிறோம், நம்ம ஏன் இதை பத்தி பேசுறோம்? ஒரு ஆன்மீகவாதி, ஒரு அஸ்ட்ராலஜி பாக்குறவங்க, ஒரு டாக்டர் எதுக்கு இதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, நாங்க இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஆரம்பிக்கும் போதே நிறைய பஞ்சாங்கத்துல நிறைய விஷயங்களை பார்த்து நாங்க சொல்லிதான் இருந்தோம். அதாவது பெரிய பெரும் அரசியல்வாதிகளுக்கு உலகளாவி, அதாவது நம்ம இந்தியால மட்டும் இல்ல உலகம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, பிரபங்கள் பிரபலங்களோட ஆரோக்கியத்துல ஆபத்து இருக்கு, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், பஞ்சபூதகங்கள்னால, அதாவது பஞ்சபூதங்கள்னால வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல சீரழிவு அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு சொல்லிதான் இருந்தோம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் நல்ல விஷயமா சொல்லுங்களேங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட இந்த பதிவு உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லைங்க. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விழிப்புணர்வுக்கு. அதாவது பஞ்சபூதங்கள்னால இந்த வருடம் ஃபுல்லும் ஆபத்து இருக்கு, இது நாங்களாங்க சொன்னோம் இல்லைங்க. பஞ்சாயத்துல என்ன இருக்கோ அதை காப்பி அடிச்சு சொல்றோம், அவ்வளவுதான். பஞ்சாங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே எழுதி இருக்கு. குரோதி வருடத்துல இது இது நடக்கும், நெருப்புனால பல ஆஹ் என்ன சொல்லுவாங்க ஆய்வு கூடங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழிற்சாலைகள் இதெல்லாம் வந்து தீப்பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கடின ஒரு உழைப்பு அப்படின்றது மக்கள் கிட்ட இருக்கும். நிறைய பேர் தூங்க மாட்டாங்க, மன உளைச்சலுக்கு ஆ ஆளாவாங்க. ஏறக்குறைய எழுபது சதவீதமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தூக்க மாத்திரையினோட மருந்தினோட ஒரு தயவுனாலதான் தூங்குவாங்க, மன நிம்மதின்றது இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளத்தினால பாதிப்பு அப்படின்றது சொல்லியிருக்கு. மதுரையில கூட பாருங்க, இப்ப நேத்து கூட ஒரு வெள்ளத்தினோட ஒரு ஸ்டேட்டஸ் சொல்லியிருக்காங்க, கன்னியாகுமரி பத்தி சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. திருடு பயம் நிறைய இருக்கும், Medical வந்து ரொம்ப, அதாவது மெடிக்கல் ஃபீல்டு வந்து ரொம்ப டெவலப் ஆகும். அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆஸ் அ டாக்டரா மெடிக்கல் ஃபீல்டு வந்து நல்லா அட்வான்ஸ்ட் ஆகும். எந்த நோய்கள் வந்தாலும் அந்த நோய்களுக்கு புதுசு புதுசா மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படும். டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆகும். அதே மாதிரி இதெல்லாம் பாசிட்டிவ்ங்க, அதை பத்தி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஆனா ஒரு கனமழைன்றது இருக்கும், நிறைய நகரங்கள் வந்து வெள்ளத்துல வந்து மூழ்கும். இப்படி பல விஷயம் நாங்கெல்லாம் சொல்லி தாங்க இருக்கோம். ஆஹ் அது வந்து நிறைய பேர் வந்து அதை ஏத்துக்கினாலும் ஏத்துக்க மறுத்தாலும் குரோதி வருடத்துல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே பணி பஞ்சாங்கத்துல கணிக்கப்பட்டிருக்கு. அதை தான் நாங்க சொல்றோம், நாங்க புதுசா கண்டுபிடிச்சு சொல்லல. சரி, இப்ப இதெல்லாம் வந்து பாருங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு பர்சனோட ஒரு மரணம், ஒரு பெரிய ஆளு, ரொம்ப பெரிய ஆளு, ஒரு ஆனஸ்டான பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். அவரை பத்தி நிறைய விஷயம் சொல்றாங்க, நம்மளுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஆஹ் இந்த மாதிரி ஒரு பெரிய அதிகாரிகளோட, ஒரு அதிபர்களோட, பெரிய அரசியல் தலைவர்களோட ஒரு திடீர் மரணம்லாம் வந்து இந்த குரோதி வருடம் அதனோட ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டு இருக்கா அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்துது. ஆஹ் பட் இந்த குரோதி வருடத்தினோட பாதிப்பு குறைய எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகள் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதுல நான் வந்து ஒண்ணு சொல்லவே சொல்லியிருப்பேன். அதாவது ஒவ்வொரு வீட்டுலயும் காலையில ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒலிக்கணும் அப்படின்றது சொல்லியிருப்பேன். இப்போ வந்து ஆஹ் இந்துஸ்க்கு ஓகேங்க, இது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒலிக்க சொல்லுவேன். இது வந்து நிறைய பேரை வந்து நான் படிக்கவே சொல்லுவேன். இப்ப நிறைய பேருக்கு டைம் இல்லை, வேலைக்கு போறாங்க, காலையில போயிட்டு நைட்டு தான் வராங்க, படிக்கிறதுக்கு வா வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து டேப்ல வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாட விடுங்க. காலையில ஒரு முறை விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்கட்டும். சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஏழு மணி இல்லைங்க, நாங்க வரதே எட்டு மணி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பத்து மணிக்குள்ள விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க. நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது குறையும், நாட்டை வந்து நம்மளால பாதுகாக்க முடியும். இப்ப நாங்க கிறிஸ்டியன்ஸுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஆஹ் நல்ல ப்ரேயர் வச்சுக்கோங்க, முஸ்லிம்ஸ் நீங்க நல்ல துவா வச்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் முயற்சி பண்ணும்போது இந்த குரோதி வருடத்தினோட பாதிப்பு அப்படின்றது பெருசா ஆட்டம் காணாதுங்க, ஓரளவுக்கு சுமூகமா முடிக்கப்படும். சோ இந்த எக்ஸாம்பிள் இவரை வந்து வச்சு நாங்க இந்த பதிவை தான் உங்களுக்கு வந்து ஆஹ் சொல்ல விருப்பப்பட்டோம். இப்ராஹிம் ரைசினோட மரணம் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருத்தக்குரிய, வருத்தப்பட வேண்டிய விஷயம், ஒரு வருந்துதலுக்குரிய ஒரு விஷயம்தான். ஆஹ் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா அவரோட உடல்லாம், உடலோட பாகங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட படலை. ஏன்னா அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அதீத ஒரு மலை பிரதேசமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கர பனிமூட்டம் இருந்துச்சாம். ஆஹ் இந்த ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா பனிமூட்டத்தினாலதான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பனிமூட்டத்து காரணமா ரொம்ப ஃபாஸ்டா வந்து லேண்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஒரு ஆக்சிடென்ட் காரணம். இப்படி பல விதமா பல கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த எல்லா கருத்துக்களுக்கும் மேல குரோதி வருடத்தினோட பாதிப்பு கம்மியாவறதுக்கு தாங்க நாங்க சொன்ன கருத்து, நாங்க சொன்ன பரிகாரம். சோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன்.
நான் வந்து வேலை செய்கிற இடத்துல பயங்கர பிரச்சனை, கான்ஃப்ளிக்ட்ஸு, சக ஊழியர்களோட பிரச்சனை, மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனை, அட மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனை, சக ஊழியர்கள் கிட்ட பிரச்சனை, வேலையை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தக்க வச்சுக்கிறேன், எப்படியாவது வந்து ப்ரொமோஷனாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை, அதுலேயும் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் புருஷனோட பிரச்சனை, குழந்தைங்களோட பிரச்சனை, மாமியாரோட பிரச்சனை, அட இதெல்லாம் விடுங்கம்மா, அக்கம் பக்கத்தினர் கூட கூட பிரச்சனையாக இருக்குது, எல்லா இடமும் பிரச்சனையாக இருக்குது, போகிற இடமெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா காலையில தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பிரச்சனையாவே சொல்றாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சாதாம்மா நான் நிம்மதியா இருக்க முடியும், ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நான் பெரும்பாலும் அந்த மாதிரியான கிளையன்ஸ்க்கு வந்து ஒரு கதை சொல்லி ஒரு பரிகாரம் சொல்லுவேங்க. அந்த கதை என்ன உங்களுக்கும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். உங்களையும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை ஓஞ்சாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு வந்து ஒரு கொள்கையோடு இருப்பீங்க. ஆனா அந்த பிரச்சனை ஓயுமா ஓயாதா அப்படின்றது இந்த கதையை கேட்டீங்களானாலே உங்களுக்கு புரியும். ஒரு முறை என்னாச்சு, ஒரு மனுஷர் ஒரு முனிவர்கிட்ட குடு குடு குடுன்னு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அந்த முனிவர் காலில் விழுந்து ஓன்னு அழறாரு. சாமி, எனக்கு எப்பப்பாரு பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, புள்ள பிரச்சனை, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பல பிரச்சனைகளை அந்த முனிவர்கிட்ட சொல்றாரு. சொல்லி என் பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைன்னா ஒரு மந்திரம் கொடுங்க, அந்த மந்திரம் சொல்றது மூலியமா என்னோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நான் சந்தோஷமா நிம்மதியா வாழணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த முனிவர் என்ன சொல்றாரு, நான் தாராளமா கொடுக்குறேன்ப்பா, கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறாரு. சொல்லுங்க சாமி, செய்யறேன் அப்படின்னு அந்த மனுஷனும் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, பக்கத்துல தொழுவம் இருக்கு பாத்தீங்களா, இந்த தொழுவத்துல நூறு மாடு இருக்கு, ஓகேங்களா, அந்த ஆசிரமத்துல நூறு மாடு இருக்கு.